மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 33வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஒரு மனிதனிடத்திலே சமாதானம் இல்லையானால் நம் வாழ்விலே நிம்மதியை காண்பது, நிம்மதியாக இருப்பது கடினமான விஷயம் என்று நாம் அறிவோம். தேவனை நம்பி வருகிற யாவருக்கும் அவர் சமாதான பிரபுவாய் இந்த பகுதியிலே தம்மை வெளிப்படுத்துகிறார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவன் சமாதானத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா. நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சியும் மக்களுக்கு நன்மை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.